காணாத தெய்வத்தை தன்னுடைய இருதயத்திலே முழு மனதோடு கூட விசுவாசிக்கிறார்கள். அந்த விசுவாசம் விலையேறப்பெற்றது. அந்த விசுவாசத்தை தேவன் கனம் பண்ணுகிறார். அந்த விசுவாசத்தின்படியாக தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை நேரத்திலும் கூட ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலிருந்து நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லி இங்கே அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதி நம்முடைய கரங்களிலே கொடுத்திருக்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினாலே நீங்கள் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். கிரேக்க மொழிபெயர்ப்பில் அது எப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அவர் உங்கள் மேல் அக்கறையாக இருக்கிறபடியினாலே நீங்கள் உங்களுடைய எல்லா கவலைகளையும் அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் அக்கறையுள்ள தெய்வமாக இருக்கிறார். அவர் விசாரிக்கிற தெய்வமாக இருக்கிறார். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை விசாரிப்பதற்கு இந்த உலகத்திலே யாருமே இல்லாமல் இருக்கலாம். சில நபர்கள் யாருமே இல்லையே என்னை விசாரிக்க, என்னுடைய சூழ்நிலையில் என்னோடு கூட நிற்க, ஒரு வார்த்தை எப்படி இருக்குங்க அப்படின்னு கேட்குறதுக்கு கூட ஆள் இல்லாத நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. ஏன் நம்முடைய கிறிஸ்தவ வட்டாரத்தில் தேவனை தேடுகிற அநேகர் இருக்கிறாங்க. ஆனால் இந்த உலகத்தில் மனிதன் விசாரித்தாலும் விசாரிக்காமல் போனாலும் ஆண்டவர் நம்மை விசாரிக்கிறவராக இருக்கிறார். கிரேக்க மொழியிலே சொல்லுகிறது, அவர் அக்கறையுள்ள தெய்வமாக இருக்கிறார். அவர் நம்மை அனுதினமும் விசாரித்து வருகிறார். நம்முடைய சூழ்நிலைகளை நன்றாக அறிந்திருக்கிறார். நம்முடைய வேதனைகளை நன்றாக அறிந்திருக்கிறார். நாம் என்ன சூழ்நிலையில் இருக்கிறோம், நம்முடைய இருதயம் எப்படி அங்கலாய்க்கிறது, நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற நினைவுகளை நன்றாய் அறிந்திருக்கிற ஒரு ஆண்டவர் தான் நம்முடைய ஆண்டவராகிய தெய்வம். இதை நன்றாக அறிந்து கொண்டதான பேதுரு சொல்லுகிறார், அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினாலே உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். பேதுருவுக்கு நல்ல அனுபவம் இருக்கிறது ஆண்டவரை குறித்து. ஆண்டவரோடு கூட ஏறக்குறைய மூன்றரை வருட காலம் அவர் ஊழியத்திலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். அந்த நாட்களிலே ஆண்டவர் பேதுருவை எப்படி விசாரித்தார், இல்லைனா மற்றுள்ள நபர்களை எப்படி விசாரித்தார் என்பதை நன்றாக நேரடியாக கண்டு அறிந்து உணர்ந்ததான ஒரு தேவ மனிதன். அவர் சொல்லுகிறார், நீங்க பயப்படாதீங்க, உங்களை விசாரிக்கிற ஒருத்தர் இருக்கிறார், உங்கள் மேல் அக்கறை உள்ள ஒரு தெய்வம் இருக்கிறார், உங்களை அவர் விசாரிக்கிறவர் என்று சொல்லுகிறார். காரணம், ஒரு முறை அவர் மீன் பிடிக்க போன போது ராம் முழுவதும் மீன் பிடித்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை. லூக்கா எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்தில் ராத்திரி முழுவதும் பிரயாசப்படுகிறார், ராத்திரி முழுவதும் வலை வீசுகிறார், ஒன்றுமே கிடைக்கல. காலையில் அவர் கடல் ஓரத்தில் வந்து அவர் பிடிக்க கொண்டு போன அந்த வலையை அலசி கொண்டிருக்கிறார். அப்போது இயேசு கிறிஸ்து அங்கே வந்து தன்னுடைய படகை கேட்டுக்கொண்டது நிமித்தம் அந்த படகை இயேசுவுக்கு கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்து அந்த படகில் இருந்து அங்கே பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்கிறார். பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போது பேதுருவிடத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், பேதுரு, உன்னுடைய படகை கொஞ்சம் ஆழத்தில் தள்ளு அப்படிங்கிறார். உடனே பேதுரு ஆழத்தில் தள்ளுகிறார். தள்ளின பிற்பாடு சொல்லுகிறார், நீ உன் வலையை போடு என்று சொல்லுகிறார். நீங்க அந்த லூக்கா எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்தை நீங்க படிச்சு பார்த்திருக்கீங்கன்னா ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, அதற்கு சீமோன், ஐயரே, ராம் முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறோம் என்றார். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ வலையை போடு அப்படிங்கிறார். பேதுரு சொல்றாரு, ஆண்டவரே, ராத்திரி முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம், ராத்திரி மொத்தம் நாங்கள் ரொம்ப கவலைப்பட்டு எப்படியாவது மீனை பிடிச்சிடலாம்னு சொல்லி முழு பலத்தோடு நாங்கள் போராடினோம், ஒன்றுமே கிடைக்கல. இந்த சூழ்நிலையில நாங்கள் நிற்கிறோம், ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படி நான் வலையை போடுகிறோம். இந்த பேதுருவுக்கு கடலை குறித்ததான நல்ல அறிவு இருக்கிறது. பகல் வேளையில மீன் பிடிக்க முடியாது, அதாவது வலையில மீன் சிக்காது. சூரியன் உதித்த உடனேயே மீன் கடலுடைய அடிப்பகுதிக்கு போயிடும், மேல் பகுதியில் மீனை பார்க்க முடியாது. அதனால தான் மீனவர்கள் விடிய காலை நேரத்திலே மீன் பிடிக்க போகிறாங்க. அந்த விடிய காலை நேரத்தில் தான் இந்த மீன்கள் எல்லாம் மேலே வரும். மேலே வருகிற நேரத்தில் வலை போடுவார்கள், அப்போது மீன் சிக்கும். அப்போ இந்த பேதுரு சிறு வயது முதல் கடலை குறித்து நன்றாக ஒரு அறிவுள்ளதாக இருந்த ஒரு மனிதன். அதனால அவர் சொல்லுகிறார், ராம் முழுவதும் நாங்கள் மீன் பிடிக்க பிரயாசப்பட்டும் ஒன்றும் கிடைக்கல, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படி போடுகிறோம். அப்போ ஆனாலும் என்று சொன்னால் அதோடைய பொருள் என்ன? கிடைக்காது அங்கிற ஒரு அந்த எண்ணம் இருக்கிறது. ஏன்னா இது பகல் நேரம், கண்டிப்பாக இந்த நேரத்தில் இந்த வலையில மீன் பிடிக்க முடியாது. ஆனாலும் என் ஆண்டவர் சொன்னதுனால நான் வலையை போடுகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வலையை போடுகிறார். வலையை போட்ட உடனே நடந்த நிகழ்ச்சி உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அவருடைய படகு நிறைந்தது. அதல்லாம பக்கத்தில் இருந்த படகும் நிறைக்கத்தக்கதாக மீன் அங்கே கிடைத்ததாக வேதத்திலே பார்க்கிறோம். அப்போ இந்த இடத்துல பேதுரு ஆண்டவரை குறித்து நன்றாக அறிந்து கொண்டார். அவர் விசாரிக்கிற ஒரு தெய்வம். அவருடைய படகில் ஏறி அவர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருந்ததான அந்த பேதுருவின் மனநிலையை நன்றாக அறிந்த ஒரு ஆண்டவர் தான் நம்முடைய ஆண்டவர். ஒருவேளை இந்த காலை நேரத்தில் கர்த்தர் உங்க கூட என் மூலமாக என்னுடைய நாவை பயன்படுத்தி உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது உங்க சூழ்நிலைகளை அவர் அறிந்திருக்கிறார். நீங்க கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, உங்க இருதயத்தின் சூழ்நிலைகளை அவர் அறிந்திருக்கிறார். அதனால நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் உங்களை விசாரிக்கிற தெய்வம், அவர் உங்கள் மேல் அக்கறை உள்ள தெய்வம். வெறும் பிரசங்கத்தை மட்டும் பண்ணிட்டு போகிற ஒரு ஆண்டவர் அல்ல, சும்மா பேசிட்டு போகிற ஒரு ஆண்டவர் அல்ல. அவர் பேசுகிறவரும் செயல்படுகிறவருமாக இருக்கிறார். அவர் உங்களை விசாரிச்சிட்டார் அப்படின்னா உண்மையிலேயே அந்த இடத்துல என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு தான் போவார். பேதுருகிட்ட விசாரிக்கிறார். பேதுரு ராத்திரி முழுவதும் மீன் பிடிக்கிறார். வீட்டில் குடும்பம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. பேதுரு வருவார், ராத்திரி மீன் பிடிக்க போயிருக்கிறாரு, இன்னைக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம், இல்லைன்னா பணத்தை கொண்டு வருவார் என்கிறதான அந்த ஒரு எண்ணத்தில் குடும்பம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. பேதுருவுக்கு ஃபீலிங், நான் வீட்டுக்கு போகும்போது என்ன கொண்டு போவேன், இன்னைக்கு என் கையில் ஒன்றுமே இல்லையே, நான் எப்படி போக என்கிற ஒரு ஃபீலிங்கும் அங்கே இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் மத்தியிலே தான் பேதுரு தன் படகை ஆண்டவருக்கு கொடுக்கிறார். அந்த சூழ்நிலை மத்தியிலே பேதுரு தன் படகை ஆண்டவருக்கு கொடுத்ததுனால, பேதுருடைய படகிலே ஆண்டவர் ஏறினதுனால ஆண்டவர் சொன்னார், நீ ஆழத்தில் வலையை போடு, உன்னுடைய வலை நிரம்பும். Praise the Lord. ஹல்லேலூயா. சூழ்நிலையின் மத்தியிலே உங்க படகை தேவ சமூகத்துக்கு நகர்த்துங்க. சூழ்நிலை வரும்போது உங்க படகு வேற எங்கேயும் போயிடக்கூடாது. சூழ்நிலை வரும்போது உங்க படகை தேவ சமூகத்தில் முழங்கால் மூலமாக நகர்த்துங்க, வேத வாசிப்பின் மூலமாக நகர்த்துங்க, உபவாசத்தின் மூலமாக நகர்த்துங்க. வேற எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க வேற வயலை தேடி போக வேண்டாம் என்று சொல்லி போவாஸ் சொல்லுகிறான். வேற வயலுக்கு நீங்க போக வேண்டாம், வேற இடத்துக்கு போக வேண்டாம், வேற நபர்களை நம்ப வேண்டாம். நீங்க உங்க படகை தேவனிடத்திலே தேவ சமூகத்திலே நகர்த்தும் போது ஆண்டவர் அந்த படகுக்குள்ள வருவார். Praise the Lord. ஹல்லேலூயா. இந்த காலை நேரத்தில் ஒருவேளை என்னை விசாரிக்கலையேன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, யாரும் எனக்கு உதவி செய்யலையேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, நான் என்ன செய்வேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, அடுத்த நாளை குறித்து கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, நீங்க கவலைப்படாதீங்க. உங்க படகை தேவ சமூகத்திலே நீங்க நகர்த்தும் போது, தேவ சத்தத்துக்கு நீங்க செவி கொடுக்கும் போது கர்த்தர் உங்க படகை நிரம்பி வழிய பண்ணுவார். Praise the Lord. ஹல்லேலூயா. அதோடு கூட அடுத்த இன்னொரு பகுதி கூட நீங்க செய்யணும். நீங்க உங்க வலையை ஆழத்தில் போடணும். வலை என்பது இந்த இடத்துல நாம விசுவாசம்னு எடுத்துக்கிடலாம். உங்க விசுவாசம் ஆழமாக இருக்கணும், உறுதியாக இருக்கணும். அந்த விசுவாசம் வெளியேறப்பட்ட விசுவாசம். கர்த்தரிடத்துல நீங்க ஒன்றை கேட்டு தேவ சமூகத்துல உங்க படகை நகர்த்திட்டீங்க அப்படின்னா, உங்களுடைய விசுவாசத்தின் மூலமாக நீங்க ஜெபத்திலே இருந்துட்டீங்க அப்படின்னா, உங்க விசுவாசத்தின் மூலமாக நீங்க உபவாசத்தோடு வேண்டுதலோடு கண்ணீரோடு தேவ சமூகத்திலே சேர்ந்துட்டீங்க அப்படின்னா, உங்க விசுவாசத்தின் ஆழத்தை காண்கிற ஆண்டவர் உங்க படகை நிரம்ப பண்ணுவார். அந்த காலை நேரத்திலே கர்த்தர் உங்க கூட பேசுகிற வார்த்தை இதுதான். நீங்க சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் அக்கறை உள்ள ஆண்டவர், அவர் விசாரிக்கிற ஆண்டவர். பேதுரு அந்த வலையை அந்த இடத்துல போட்டார். இந்த இடத்துல இன்னொரு விஷயம் கூட சொல்லி நான் முடிக்கிறேன். சாத்தியம் அல்லாத ஒரு நிகழ்வு அங்க நடந்திருக்கிறது. இது சாத்தியம் அல்ல. அதாவது பகல் நேரத்துல வலையில மீன் அகப்படாது. ஒருவேளை நீங்க மீனவர்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தீங்க இருந்தாங்க அப்படின்னா நீங்க அவங்க கிட்ட கேட்டு பாருங்க. பகல் நேரத்துல படகுல போய் மீன் பிடிக்க முடியாது கடல்ல. ஏன் தெரியுமா? மீன் உள்ள போயிரும். அந்த மீனை பிடிக்கிறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாது. அப்ப மீன் எப்படி வந்தது? ஆண்டவர் பேதுருவுக்காக மீனை கட்டளை போட்டார். சூழ்நிலை நமக்கு பெரிதல்ல, விசுவாசம் தான் பெரிது. சூழ்நிலைகளை கண்டு நாம எந்த ஒரு காரியத்துக்கும் தீர்மானத்துக்கும் வந்து விடவே கூடாது. தீர் நீங்க தீர்மானிக்காதீங்க சூழ்நிலையை. நீங்க தீர்மானிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் தீர்மானிப்பார். நீங்க தீர்மானிப்பது உங்க விசுவாசத்தை பட உங்க விசுவாச படகை தேவ சமூகத்தில் சேர்க்கிறது தான். நீங்க தேவ சமூகத்தில் மட்டும் போங்க, அங்க என்ன நடக்கும் என்ன நடக்காது எப்படி நடக்கும் நம்ம அறிவு தேவையில்லை. ஒருவேளை நம்ம அறிவுக்கு தோணலாம், அது எப்படி நடக்கும், அதெல்லாம் நடக்காது, அது முடியாது, அது சாத்தியம் அல்ல அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நீங்க அதை நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அவருடைய வேலை. நம்முடைய வேலை ஒன்னே ஒண்ணுதான், தேவ சமூகம். உங்க படகு அங்க போனா மாத்திரம் போதும், உங்க விசுவாசம் ஆழமா இருந்தா மாத்திரம் போதும். உங்க படகில ஆண்டவர் வந்து உட்கார்ந்துட்டார் அப்படின்னா நீங்க யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை, தீர்மானிக்க வேண்டிய அவசியம் இல்லை, பிரயாசப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேவனாகிய கர்த்தரை உங்களுக்குள்ளிருந்து கிரியை பண்ண ஆரம்பித்து உங்களை விசாரித்து உங்கள் தேவைகளை சந்தித்து உங்களுடைய பாத்திரத்தை நிரம்ப பண்ணி உங்களை சந்தோஷத்தோடு கூட தேவன் அனுப்புகிறார். Praise the Lord. Hallelujah. துக்கத்தோடு கூட தான் பேதுரு அங்கே நின்னார். துக்கத்தோடு தான் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கிட்டு இருந்தார். துக்கத்தோடு தான் கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி அவர் படகை தள்ளினார். துக்கத்தோடு தான் அந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி ஆழத்தில் போய் அந்த வலையை போட்டார். இதையெல்லாம் ஆண்டவர் பார்த்துக்கிட்டு இருந்தார். பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த காலை நேரத்தில் ஒருவர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார், உங்க ஒருவர் உங்களை விசாரித்து கொண்டிருக்கிறார், ஒருவர் உங்க மேல அக்கறையாக இருக்கிறார். ஒருவேளை யாரும் என் மேல அக்கறையா இல்லையேன்னு நீங்க நினைக்கலாம்.
ஒருத்தர் மட்டும் உங்க மேல அக்கறை உள்ளவராக இருக்கிறார். அது மாறவே மாறாது, எந்த சூழ்நிலையிலும் மாறாது. எந்த சூழ்நிலையிலும் இறங்கி வந்து விசாரிக்கிற ஒரு தெய்வம். எந்த சூழ்நிலையிலும் அவர் நம்மேல் அக்கறை உள்ளவராக நம்முடைய காரியத்தின் மேலே மிகவும் கவனம் செலுத்துகிறதான ஒரு தெய்வம் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பாருங்க, பேதுருவுக்கு அந்த அனுபவம் இருந்ததுனால அவர் நமக்கு சொல்லி தராரு, நான் இப்படிதான் ஒரு நாள் இருந்தேன், நான் இப்படிதான் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன், நான் இப்படி அந்த வலை வலையை அலசி கொண்டிருந்தேன், என்ன செய்யணும் தெரியாம இருந்தேன். ஆண்டவர் சொன்னாரு, ஆண்டவர் சொன்னபடியே நான் வலையை போட்டேன், ஆண்டவர் சொன்னபடியே நான் படகை கொடுத்தேன், என்னுடைய பாத்திரம் நிரம்பி வழிந்தது, உங்க பாத்திரமும் நிரம்பி வழியும்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், அவர் உங்களை விசாரிக்கிற தெய்வம், அவர் உங்களை விசாரிக்கிறதான ஆண்டவர், அவர் உங்களுடைய காரியங்களிலே கூட இருந்து நடத்துகிறதான ஒரு ஆண்டவராக இருக்கிறார். அது என்ன தேவையா இருக்கலாம். இங்கே பேதுருவுக்கு அன்னைக்கு மீன் தேவைப்பட்டது, மீன் கொடுத்தாரு. உங்களுக்கு என்ன தேவைங்கிறது அவருக்கு தெரியும், உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது அவருக்கு தெரியும். உங்கள் இருதயங்களை அவர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறவராக காணப்படுகிறார். அதனால இந்த காலை நேரத்தில் நாம் ஜெபிக்க போகிறோம். தேவ சமூகத்திலே நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரங்களை தேவனுக்கு முன்பதாக ஒப்பு கொடுக்க போகிறோம். ஆண்டவரே, நீர் என்னை விசாரிக்கிற தெய்வம். பாருங்க, இந்த உலகத்தில் நம்முடைய காரியங்களை மற்றுள்ளவர்கள் சில நேரங்களில் மனைவி கூட புரிந்து கொள்ள மாட்டாங்க, கணவர் புரிந்து கொள்ள மாட்டாங்க, பிள்ளைங்க புரிந்து கொள்ள மாட்டாங்க, நம்முடைய நண்பர்கள், நம்முடைய அப்பா அம்மா கூட சில நேரங்களில் நம்மை குறித்து புரிந்து கொள்ள மாட்டாங்க, நம்முடைய வேதனைகளை புரிந்து கொள்ள மாட்டாங்க. ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நம்மை புரிந்து கொள்ளுகிற ஒரு ஆண்டவர் தான் நம்முடைய தெய்வம். Praise the Lord. ஹல்லேலூயா. நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னை கொஞ்சம் புரிஞ்சிக்காங்க, என் சூழ்நிலையை கொஞ்சம் தெரிஞ்சிக்காங்க, நான் எப்படி இருக்கிறேன் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க தன்னுடைய மனதிலிருந்து. ஆனால் அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து நம்மை புரிந்து கொள்ளுகிறவர், நம்மை அறிந்து கொள்ளுகிறவர், நம் தேவைகளை, நம்முடைய பிரச்சனைகளை, நம்முடைய சூழ்நிலைகளை கூட நின்று ஆமென் அவர் அறிந்து கொள்ளுகிறவராக இருக்கிறார். அதனால் இந்த காலை நேரத்தில் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினாலே உங்க கவலையெல்லாம் அவர் மேலே வைச்சிருங்க. பிரியமான தேவனுடைய ஜனமே, எனக்கு காலை